கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை போயிடும். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தோம், இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்கிறோம். அடுத்ததாக என்ன பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, குரு ஏழாம் வீட்டு சனி என்ன தருவார்னா, புரட்சிகரமான கல்யாணம், சாதி மறுப்பு திருமணம், மதம் மறுப்பு திருமணம் போன்றவற்றெல்லாம் உண்டு பண்ணுவார். ஏழாம் வீட்டில் வரக்கூடிய சனி ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் கூட்டு போயிடுவார். ஃபாரின் யோகங்கள் போன்றவையெல்லாம் தருவார். ஃபாரின் போகிறது, அங்கே போய் நீங்கள் அங்கே அங்கே ஒரு கம்பெனி தொடங்கி விஸ்தாரணம் பண்ணி ஜெயிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தருவார். உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்த ராகு, இவங்க எல்லாரும் ஏழில் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பிரச்சனை. என்ன அப்படின்னா, ஏற்கனவே சனி ஒரு மாதிரி, இவரோட சேர்ந்து சுக்கிரன் ஒரு மாதிரி மாதிரி, ஸோ சுக்கிரனோட சேர்ந்த ராகு மாதிரி மாதிரி மாதிரி, இவங்க எல்லாரும் ஒன்றா சேரும்போது என்ன ஆகும்னா, வேலையை தவிர மீதி எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எப்போ பார்த்தாலும் வந்து பழைய காதலி X X X X X X இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறது, மெசேஜ் அனுப்புறது, இந்த மாதிரி எது எதெல்லாம் வெட்டி வேலையோ அது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. காலைல எந்திரிச்சது நைட்டு வரைக்கும் பிஸியாகவே இருப்பாங்க, அவங்களோடய பேசுவாங்க. நீ என் மனதை கீறி விட்டாய், கிழித்து விட்டாய், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஓ வேலையே பாடுறா, முடியாது, என் மனதை உடைத்து விட்டு சென்று விட்டான், அவ போய் ஆறு மாதம் ஆச்சுடா அப்படிங்கிற மாதிரி, ஆறு மாதமாக மொத்தத்தில் நீ வேலைக்கு போகக்கூடாது, இதையே சொல்லி அழுவணும் நீயே. அவர்கள் இதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்து வச்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ச சனினால. ஆனால் காதல் திருமணம் ஓகே ஆகும்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இதே இவர்களுக்கு தான் ஃபாரின் போகிற யோகமும் இருக்கிறது, காதல் திருமண யோகமும் இருக்கிறது.